நிலமே பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பொன்னான இடத்துல ஒரு அழகான வீடு கிடைச்சா எப்படி இருக்கும்? அதுவும் மேட்டுப்பாளையம் மெயின் ரோடு பக்கத்துல கிடைச்சா சொல்லவே வேணாம். இந்த அழகான 3 BHK வீடு நம்ம இடிகரை மணியகாரம்பாளையம் பக்கத்துல தாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம ப்ராப்பர்ட்டி 3 சென்ட்ல 1820 ஸ்கொயர் ஃபீட்ல ரொம்ப கிராண்டா கட்டி ரெடியா வச்சிருக்கோங்க. இப்பவே இந்த ப்ராப்பர்ட்டியை சொந்த ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த அழகான 3 BHKவோட விலை என்னன்னு தெரியணும்னா ப்ரைஸ்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டைரக்டா டிஎம் பண்ணிடுவோங்க.